அன்பர்களே, திருநாங்கூர் திவ்ய தேசத்திலே 10வது திவ்ய தேசமாக இருக்கிற திருவெள்ளக்குளம் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு செல்கிறோம். இதற்கு அண்ணன் கோவில் என்றும் பெயர். 108 திவ்யதேசங்களிலே இது 38வது திவ்யதேசம். சீர்காழி தரங்கம்பாடி சாலையில் சீர்காழியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருநாங்கூருக்கு வெளியில் அமைந்த தலம் இது. இங்குள்ள திருக்குளம் ஸ்வேத புஷ்கரணி என்னும் பெயருடையது. ஸ்வேதம் என்றால் வெண்மை. எனவே தமிழில் வெள்ளை குளமாகி பின் வெள்ளக்குளம், திருவெள்ளக்குளம் என ஆயிற்று. சூரிய வம்சத்தை சார்ந்த துந்துமாறன் என்பவனுக்கு ஸ்வேதன் என்னும் மகன் இருந்தான். அவன் 9 வயதில் மரணமடைவான் என்பதை கேள்வியுற்ற மன்னன் வசிஷ்டரிடம் அதற்கு பரிகாரம் கேட்டான். அவர் இத்தலத்திற்கு சென்று மிருத்யுஞ்சய ஜபம் மந்திரம் ஜபித்து மரண கண்டத்தை வெல்லுமாறு கூறினார். இங்கு வந்த ஸ்வேதன் மருத்துவ முனிவரிடம் மந்திரோபதேசம் பெற்று தடாகத்தின் தெற்கில் வில்வ மரத்தடியில் வடக்கு நோக்கி அமர்ந்து ஆயுள் விருத்தி மந்திரத்தை ஐப்பசி மாதம் வளர்பிறை தசமி முதல் கார்த்திகை மாதம் வளர்பிறை ஏகாதேசி வரை ஒரு மாதம் கடும் தவம் இயற்றினான். திருமால் அவனுக்கு காட்சி கொடுத்து மரணகண்டத்தை போக்கி நீடித்து ஆயுளை நல்கினார். ஸ்வேதன் அருள் பெற்றதால் ஸ்வேத புஷ்கரணி என பெற்று தமிழில் வெள்ளைக்குளம் ஆகியது. திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். திருமங்கை ஆழ்வார் திருமாலை திருவேங்கடனைப் போல இங்கே காண்கிறார். திருமாலை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இவர் அண்ணன் என விளிக்கிறார். கண்ணார் கடல் சூழ் இலங்கை இறைவன் தன் திண்ணாகம் பிளக்க சரம் செலவுத்தாய் விண்ணோர் தொழும் வேங்கட மாமலை மேய அண்ணாடியேன் இடரை களையாயே என்று பாடுகிறார். இவர் அண்ணா என அழைத்தமையினால் இக்கோயில் அண்ணன் கோவில் எனப்படுகிறது.
திருமலையில் பெருமாளின் திருநாமமாகிய ஸ்ரீனிவாசன் என்பதும் பிராட்டியின் திருநாமமான அலர்மேல் மங்கை தாயார் என்பதும் அதே பெயர்களாக விளங்கும் திவ்ய தேசம் இத்தேசம். எனவே திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிக் கொண்ட வேண்டுதலை இங்கே செலுத்துவது ஒரு மரபாகவே விளங்குகிறது. எனவே இதனை தென் திருப்பதி என்றும் கூறுவார்கள். திருமங்கையாழ்வாரின் மனைவியாகிய குமுதவல்லி அவதரித்த திருத்தலம் இது. இந்த தலத்தை பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் போற்றி பாடி மகிழ்ந்துள்ளார். வைணவ பெரியவராகிய மணவாள மாமுனிகள் பெருமாளைக் கண்டு தரிசித்த தலம் இது. திருமலையில் தனியாக நிற்கும் ஸ்ரீனிவாசர் இங்கு அலர்மேல் மங்கை தாயாருடன் இருப்பது ஒரு தனிச்சிறப்பாகும். பிரபலமான பிரார்த்தனைகளை இங்கு பக்தர்கள் செய்கிறார்கள். இங்கு சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி மற்றும் சதாபிஷேக விழாவினை நடத்தி கொள்ளுகிறார்கள். திருமங்கை மன்னன் ஆழ்வாராக மாறிய தலம் இத்தலம். 3 நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இந்த கோவில் முன் தீர்த்த குளம் உள்ளது. ஒற்றை பிரகாரம் கொண்ட இத்தலத்தில் பெருமாள், தாயார், நம்மாழ்வார், மணவாள மாமுனிகள், குமுதவல்லி நாச்சியார் ஆகியோர் தனித்தனி சன்னதி கொண்டுள்ளனர். விமானம் தத்வத் யோக விமானம் என்று வழங்கப்படுகிறது. திருமணித்தடை நீங்கவும் யமபயம் நீங்கவும் இங்கு துலாபாரம் காணிக்கை கொடுப்பது வழக்கமாக உள்ளது. மூலவர் அண்ணன் பெருமாள் ஸ்ரீனிவாசர், தாயார் அலர்மேல் மங்கை தாயார். தலமரம் வில்வமரம், புரசமரம். திருப்பதியைப் போலவே புரட்டாசியில் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. வைகாசி முதல் 5 நாட்கள் வசந்தோத்சவம் நடைபெறும். ஆடி கடைசி வெள்ளி திருக்கல்யாணம், வைகுண்ட ஏகாதேசி, தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரில் நடைபெறும் karuda sevai போன்றவை இங்கு விழா நாட்களாகும். செடியாய வல்வினைகளை போக்கி நீண்ட ஆயுள் தந்து வாழ்வில் தடைகளையும் நீக்கி நல்லருள் செய்யும் திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் என்னும் சீனிவாச பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.